ஒன்னும் செய்யல. இன்னைக்கு இந்த நாடு எப்படி இருக்கு? எங்கு பார்த்தாலும் ஊழல், எங்கு பார்த்தாலும் லஞ்சம். வீரப்பன் ஒரு ஆளு இந்த எல்லைச்சாமி மாதிரி வாழ்ந்தான் வீரப்பன். கர்நாடகத்துக்கான அந்த பக்கமே வரல. ஆனா இன்னைக்கு மேக மேகதாதுல வந்து அணை கட்டுவாங்க. அந்த வீரப்பனை சம்ஹாரம் செய்யணும்னு சொன்னவன் தான் சூப்பர் ஸ்டார். அப்ப வீரப்பனை அழிக்க வேண்டும், சம்ஹாரம் செய்ய வேண்டும் என்று சொல்றான் ஒரு சூப்பர் ஸ்டார் நடிகர் ரஜினிகாந்த்னா, அவன் போய் வன்னியம் பார்க்கறானா? உன் உடம்புல ஓடுறது வன்னிய ரத்தமா? உன் உடம்புல ஓடுறது வன்னிய ரத்தமா? சமூக நீதியை பற்றி கவலைப்பட்டிருந்தா இன்னைக்கு நீட் எக்ஸாம் வருமா? நீட் எக்ஸாம் வந்ததுனால இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள் அத்தனை பேரும் டாக்டராக படிக்கக்கூடிய வாய்ப்பு போச்சு இல்ல? டாக்டராக படிக்கக்கூடிய வாய்ப்பு போச்சு இல்ல? அது C B S E, central board, I C S சிலபஸ்ல படிச்சாதான் நீட் எக்ஸாம் எழுத முடியும்னா எந்த கிராமங்கள்ல நகரப்புறங்கள்ல இங்க எங்க இருக்கு அந்த ஸ்கூல்? நீட் எக்ஸாம்ல இங்க ஒரு கேள்வி கேட்கலாம், குஜராத்ல ஈஸியான கேள்வி கேட்கலாம். ஆக தமிழ்நாட்டில் உள்ள மருத்துவ கல்லூரியில பூரா இன்னும் யார் டாக்டரா படிக்க போறான்? குஜராத் மாணவன் வந்து படிக்க போறான். இன்னைக்கு இந்த குடி உயர்ந்தால் போதும், ஆட்சி கஜானா நிரம்பும், ஆட்சி நல்லா இருக்குங்கிறான். என்ன வித்தியாசம்? இப்படிப்பட்டவனுக்கு நாம் ஓட்டு போறதா? மாறி மாறி ஓட்டு போடுறோமே, இருநூறு முந்நூறு வாங்கிட்டு ஓட்டு போடுறோமே, பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுறோமே, சாராயம் கொடுக்கலாம்னு குடிச்சிட்டு ஓட்டு போடுறோமே, பொங்கல் வந்தா ஒரு படி அரிசி, ஒரு உருண்டை அச்சு வெல்லம், இது நக்கிறதுக்கா? ஆக கருணாநிதியால் நாம் பாதிக்கப்பட்டோம், எம்ஜிஆர் ஜெயலலிதாவால் நாம் பாதிக்கப்பட்டோம், பல வழக்குகளை சந்தித்தோம், இருபது உயிர்களை இழந்தோம். இவர்களை மீண்டும் நாம் வாக்களிக்கிறோம், உதயசூரியன் ரெட்டலைக்கு நாம் ஓட்டு போடுகிறோம் என்று சொன்னால் நாம் வன்னியர்கள் என்று சொல்லிக் கொள்வதில் அர்த்தமில்லை என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். வன்னியனாக பிறந்தவன், வன்னிய குல சத்திரிய வம்சத்தில் பிறந்தவன் மருத்துவரையாவின் தலைமையை ஏற்க வேண்டும். அவர்தான் உனக்கு அடையாளத்தை கொடுத்தார், அவர்தான் உனக்கு முகவரியை கொடுத்தார். இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அமைக்கப் போகிறது, மிகப்பெரிய சக்தியாக வளர்ந்திருக்கிறது சொன்னால் அது மருத்துவரையால் வந்தது. ஆக அந்த வகையில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதலமைச்சராக வந்தால்தான் சாராய கடையை மூட முடியும், இலவச கல்வியை கொடுக்க முடியும், மருத்துவத்தை இலவசமாக்க முடியும். ஐம்பது ஆண்டு காலம் ஏற்பட்ட இந்த நாசத்தை சரி செய்து ஒரு நல்லாட்சி தமிழகத்தில் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அன்புமணி ராமதாஸ் முதலமைச்சராக வர வேண்டும், மாம்பழ சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். இங்கிருக்கின்ற நமது தம்பிகள், சகோதரிகள், பெண்கள், ஆண்கள், இந்த சமூகத்தை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் அனைவரும் பணத்திற்காக ஓட்டு போடாதீர்கள். கூலிக்கு மாரடிக்கின்ற கூட்டம் அல்ல நாம் கூட்டம். கொள்கையோடு வாழ வேண்டும். பணத்தை வாங்கிக் கொண்டு ஓட்டை மாற்றி போடாதீர்கள். இதை உன்னுடைய ஓட்டுக்கு விலை மதிப்பு கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். செப்டம்பர் பதினேழாம் தேதி நடைபெற இருக்கின்ற மாநாட்டிற்கு உங்கள் மாவட்டம் முழுவதும் விளம்பரம் செய்ய.